ஒரு பீன்ஸை வச்சு டிஃப்ரெண்ட்டான பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு அரை டம்ளர், துவரம்பருப்பு அரை டம்ளர் ரெண்டையும் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு மிக்சி பவுல் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் ரெண்டையும் சேர்த்துட்டு அதில் அஞ்சு வரமிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு இட்லி பேன் எடுங்க. இட்லி பேன் எடுத்துட்டு அதை நல்லா சின்ன சின்ன இந்த மாதிரி தட்டை தட்டையாக ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் ஒரு குக்கர் எடுத்துட்டு நல்லா பொடியாக நறுக்கின பீன்ஸ் அதில் ஆட் பண்ணி அதோட உப்பு கொஞ்சம் சேர்த்து கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துடும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அதில் எக்ஸஸாக இருக்க வாட்டரை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில், கடுகு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்ச பீன்ஸையும் எடுத்து அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச அந்த பருப்பு பொடியை வந்து இதோட கலந்துக்கலாம். கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுறணும். அப்புறம் அதோட தேங்காய், துருவின தேங்காய் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுறணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்தாவே போதும். அப்புறம் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Take care. Bye.